அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். எனது அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, இது உங்கள் அபிமான தீன் ஒளி நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியிலே நம்முடைய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் தெளிவான முறையிலே விளக்கங்களை தரக்கூடிய நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய சுன்னத் ஜமாத் பேரியக்க தலைவர், ஹைருல் பரியா மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர், புனித பயண மாத இதழ் ஆசிரியர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்கள் நம்முடைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் விளக்கம் தர நமக்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஒவ்வொரு நாளும் நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவான முறையிலே ஆதாரத்தோடு விளக்கங்கள் தர்றீங்க. இன்றைக்கு யார் முதல் நேயராக வர்றாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
மதுரையில இருந்து முகமது ஷா பேசுறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
நெக்ஸ்ட் பெண்கள் வந்து நெகப்பாலிஸ் போட்டுட்டு தொழுகலாமா? ஒஜு கூடுமா?
சரி சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
Thank you Hazrat.
பெண்கள் நெய்பாலிஷ் போட்டுக்கொண்டு குளித்தால் குளிப்பு நிறைவேறுமா, ஒது செய்தால் ஒது நிறைவேறுமா அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. அதனால தான் தொழுகலாமாங்கிற கேள்வியும் வருது. ஏன்னா தொழுகிறதா இருந்தால் ஒது செஞ்சுக்கிட்டு தானே தொழுவோம். இப்போ ஒது கூடுனால் தானே தொழுகை கூடும், அதனால தான் இப்படி செய்யலாமான்னு கேட்டுக்கிறீங்க. இப்போ ஒது செய்த பிறகு போட்டான்னு வச்சுக்கிறோங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ ஒது செஞ்சுட்டாங்க, அப்போ விரலில் வந்து நெயில் பாலிஷு கிடையாது, சாதாரணமாக தான் இருந்துச்சு, ஒது செஞ்சுட்டாங்க. இப்போ நெயில் பாலிஷ் போடுறாங்க, தொழுவுறாங்க. தொழுவ கூடுமானா தொழுவ கூடும். காரணம் என்ன? இவங்க ஒது செய்யும் பொழுது அவர்களுடைய விரல்ல நகங்கள்ல எல்லாம் தண்ணீர் பட்டது. ஏன் அப்போ நெயில் பாலிஷ் கிடையாது, ஒது செய்ய பிறகுதான் போட்டிருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சரி, அது அடுத்த நேரத்துக்காக வேண்டி இப்போ தொழுவுறதுக்கு ஒது செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொழுகை கூடாது. காரணம் என்ன? இப்பொழுது நெயில் பாலிஷை இட்ட நிலையில் தான் ஒது செய்கிறாங்க, இந்த ஒது கூடாது. ஏன்னு சொன்னால் ஒது செய்வதாக இருந்தால் ஃபர்லான உறுப்புகள்னு இருக்குது. அதாவது முகம், இரண்டு கைகள், அதே போல இரண்டு கால்கள், இவைகள் எல்லாம் கழுக வேண்டுங்க. இந்த கழுகக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு பொருள் இருந்து தண்ணீர் அந்த உறுப்புல சேர்வதை தடுத்து விட்டால் ஒது கூடாமல் போய்விடும். இப்போ நெயில் பாலிஷும் அந்த வகை சார்ந்தது தான். இப்போ நெயில் பாலிஷ் நகங்களில் விட்டுட்டாக்கா அதை எடுக்கிறதா இருந்தால் அதை உரியும், நம்மளுக்கெல்லாம் தெரியும். அல்லது கத்தி வச்சு தான் சுரண்டணும். ஆனால் மருதாணிங்கிறது வேற, அது வந்து நகம் அந்த கலரை உள்வாங்குகிறது. இப்போ நம்ம ஏதாவது உதவி செஞ்சாலோ குளித்தாலோ நகத்துல தண்ணீர் படுவதை மருதாணி தடுக்காது. காரணம் கலர் தான் இருக்குமே தவிர எந்த பொருளும் தடையாக இருக்காது, தண்ணீர் நகத்திலே படும். ஆனால் நெயில் பாலிஷ் அப்படி இல்லை, தண்ணீர் படுவதை தடுத்து விடும். ஆகவே நெயில் பாலிஷ் இட்ட நிலையிலே ஒது செய்தால் ஒது கூடாது. ஆகவே தொழுதாலும் தொழுகை கூடாது. அதே போல நெயில் பாலிஷ் இட்ட நிலையில் ஒரு பெண்மணி கடமையான குளியலை குளித்தால் அந்த குளிப்பு நிறைவேறாது. இப்ப சாதாரண குளியன்ட்டு இருக்க ஒவ்வொரு நாளும் குளிக்கிறாங்க, அந்த மாதிரி குளித்தா பிரச்சனையே கிடையாது. ஆனால் கடமையான குளியல் இருக்குதுல்ல, அந்த குளியலை குளித்தால் நெயில் பாலிஷ் இட்ட நிலையில் அது கையினுடைய விரல்களை இட்டாலும் சரி அல்லது காலுடைய நாங்களாக இருந்தாலும் சரி, இந்த நிலையில் அவங்க குளித்தால் குளிப்பு நிறைவேறாது. ஆகவே இவர்கள் தொழுதாலும் தொழுகை கூடாமல் போய்விடும். அது மட்டும் இல்லை, இப்போ குர்ஆன வசனங்களை ஓதினாலும் கூட அதுவும் கூட ஹராம் ஆகிவிடும். ஏன்னா இவங்க ஒன்றும் சுத்தமாகலையே. இல்லை, எவ்வளவுதான் தண்ணீரை ஊற்றினால் கூட மார்க்க பிரகாரம் இவங்க சுத்தமாகலை. ஆகவே குர்ஆன வசனத்தை ஓதினாலும் அது ஹராம் தான். ஏன்னா குளிப்பு கடமை நிலையில் தான் இருந்து கொண்டே இருப்பார்கள். அதனால நெயில் பாலிஷ் போடுவதை பொதுவாக எல்லா பெண்களும் தவிர்த்து விட வேண்டும். அவர்கள் விரும்புவதற்கு, அவர்கள் விரும்பினால் இந்த மருதாணி இட்டுக் கொள்ளலாம். மார்க்கம் அதுக்கு அனுமதிங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சுன்னத்தான காரியம் கூட, அது உடல் ரீதியிலே பல வகையான நன்மைகளையும் பலன்களையும் கூட கொடுக்கிறது மருத்துவ ரீதியில. அதனால் அற்புதமான இயற்கை பொருள் இருக்கும்போது செயற்கை பொருளை வந்து ஏன் உபயோகிக்கணும்? அப்படி உபயோகிப்பதால் நமக்கு வணக்க வழிபாடு எல்லாம் கூடாமல் போய்விடுகிறது. ஆகவே தவிர்த்து விட வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நீலகிரி மாவட்ட அருவங்காரில் சம்ஷன் சார்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
அது பெண்கள் கோழியை ஹலால் பண்ணலாங்களா, ஜுபா பண்ணலாங்களா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் விளக்கம் தருவாங்க.
அதாவது கோழியை அறுப்பது இப்போ நடைமுறையில் ஆண்கள் தான் அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ஆடுகளையும் கூட நடைமுறையில் வந்து ஆண்களை தான் அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னா, பெண்கள் அந்த கோழியை அறுக்கலாமா அப்படிங்கிறது தான். அதோட ஆடு மாடுகளையும் சேர்த்துக்கொள்ளலாம். பெண்கள் ஆடை அறுப்பலாமா அப்படின்னு சேர்த்துக்கலாம், பெண்கள் மாட்டை அறுக்கலாமா என்பதை சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா இது எல்லாத்துக்குமே ஒரே சட்டம் தான். தாராளமாக பெண்கள் அறுக்கலாங்க. இதுல வந்து ஆண்கள் பெண்கள் வித்தியாசமெல்லாம் கிடையாது. அறுக்கக்கூடியவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும், பிஸ்மில்லா சொல்லி அறுக்க வேண்டும். இதைத்தான் நம்ம மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. வலா தற்குலு மிம்மா லம் யுதுக்கரிஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் கொண்டு அறுக்கப்படாவிட்டால் அதை நீங்கள் உண்ணக்கூடாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அதனாலே அல்லாஹ்வுடைய பெயர் சொல்வதாக இருந்தால் ஒரு முஸ்லிம் தான் சொல்ல முடியும். ஆகவே ஒரு முஸ்லிம் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அறுத்தால் தாராளமாக கூடும். ஒரு முஸ்லீம் அல்லாதவர் பிஸ்மில்லா சொல்றாரு அப்பவும் கூட அது கூடாது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். இல்லை வந்து இவர் பிஸ்மில்லா தான் சொல்லிவிட்டாரு அப்படிங்கிறதல்ல. ஏன்னா அவர் நம்பிக்கை அளவில் பிஸ்மில்லாங்கிறது இப்போ செட் ஆகாது. வெளிப்படையில் நாவு வேண்டால் மொழிந்திருக்கலாம், நம்பிக்கையில் அல்லாஹ் ஈமான் கொள்ளாதவர் தானே, அதனால் முஸ்லீம் அல்லாதவர் நம்ம சொல்றோம். ஆனால் நம்பிக்கை அளவில் அந்த வார்த்தைக்கு அவரிட இல்லைங்கிறதுனால அவர் பிற சமூகத்து அன்பர் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்ல அறுத்தால் கூட அதை உண்ணக்கூடாது, ஹராம் தான். ஒரு முஸ்லீம் வந்து பிஸ்மில்லா சொல்ல அறுக்கிறாரு, அப்போ சாப்பிடலாம். சரி, பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டாரு, அப்போ பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு முஸ்லீம் அறுத்தால் அவர் நாவிலே மொழிவதற்கு மறந்தாலும் கூட அவர் உள்ளத்தில் அல்லாங்கிற நாமம் இருக்கிறது. அப்படி அதை ஏற்றுக்கொண்டதால் தான் அவரை முஸ்லீம் என்றே நாம் சொல்கிறோம். ஆகவே அவர் அறுக்கின்ற போது தாராளமாக சாப்பிடலாம். அந்த முஸ்லீம் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அதனால கோழி மட்டுமல்ல, ஆட்டை கூட ஒரு பெண் அறுக்க முடிந்தால், இல்லை பெண்கள்னால அறுக்க முடியாது அப்படின்னா பேச்சு கிடையாது. ஆனால் ஒரு பெண்மணி அவங்களால அறுக்க முடியும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க தாராளமாக அறுக்கலாம். அதுவும் மார்க்கத ஹலால் தான். அதே போல நம்ம மாடு, அதே போல ஒட்டகம், இவைகளை அறுப்பது கூட அது ஆணுக்கு மட்டும்தான் என்பதில்லை, பெண்கள் இவைகளை கூட அறுக்கலாம். மார்க்கத்தில் முற்றிலுமாக ஹலாலாகத்தான் இருக்கிறது, ஆகமாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம் சலாம்.
யார் எங்க இருந்து பேசுறீங்க?
வேலூர்லேருந்து முகமது சுல்தான் பேசுறேன்.
உங்களுடைய கேள்வி என்ன?
என்னோட கேள்வி, 2 நாளைக்கு முன்ன அசலத்திட்ட முடி வைக்கிறது சம்பந்தமா கேட்டேன். மொட்டை அடிக்கிறது சுன்னத்து இல்லைன்றாங்க.
சரி, ம்
ஆனா உலகம் முழுவதுமே மதரசாக்களில் மாணவர்களை மொட்டை மொட்டை அடிக்கிறது சம்பந்தமா பல பேர் கல்வி வீணாகி போயிருக்கு. அப்படி சுன்னத்து இல்லாத ஒன்னை எடுத்து மதரசாக்கள் நடக்கிறாங்களே, அது சரியான்ற அசலத்திட்ட தெரிஞ்சுக்கணும்.
சரி சரி, ஹசரத் விளக்கம் தருவாங்க.
அந்த அன்னைக்கு நீங்க சொன்னீங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடி வைத்திருக்கிறார்கள், அதாவது நல்ல நீண்ட முடி வைத்திருக்கிறார்கள் புஜத்தை தொடுகின்ற அளவிற்கு, அதே போல மொட்டையும் அடித்திருக்கிறார்கள் அப்படின்ற தாங்க கருத்தை சொல்லி, ஒன்றும் மொட்டை அடிக்கணும் அல்ல நீண்ட வகையில நீண்ட முடியை வளர்க்கணும், ரெண்டும் இல்லாம கொஞ்சம் முடி வைக்கிறீங்களே அப்படின்னு கேள்வியை தான் நீங்க அந்த அன்னைக்கு வச்சுங்க. அதற்காகத்தான் உங்களுக்கு பதில் கொடுக்கப்பட்டது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில அவர் முடி மட்டும்தான் வைத்திருந்தார்கள். ஹஜ்ஜுக்கு போன போது அவர்கள் மொட்டை அடித்தார்கள். ஹஜ்ஜுடைய வணக்க வழிபாடு அது உண்டு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு கூட ஹஜ்ஜுக்கு போறாங்கல்ல, அவங்க வந்து சில காரியங்களை செய்து விட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்க மொட்டை அடிக்க வேண்டும். அது ஹஜ்ஜுனுடைய வணக்க வழிபாடுகளில் உள்ளது. அதனால நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை செய்தார்கள். அதுபோல உம்ராவை நிறைவேற்ற போனாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த சமயத்திலும் மொட்டை அடித்திருக்கிறார்கள். மொட்டை அடித்தல் என்பது உம்ராவுடைய வணக்க வழிபாடுகளில் ஒன்றாகும், அதனால தான் செய்திருக்கிறார்கள். இதுல இருந்து புரியுது, ஹஜ்ஜு உம்ரா மட்டும்தான் செஞ்சிருக்கிறாங்க. ஹஜ்ஜு உம்ராவில வணக்க வழிபாடுகளில் முடி இறக்குவதோ அல்லது மொட்டை இருப்பதோ ஒன்று, அதைத்தான் அவர் செய்திருக்கிறார்கள். அவர் சாதாரணமாக மதீனாவுல வாழ்ந்தாங்க பாருங்க, அந்த நேரங்களில் எல்லாம் அவங்க மொட்டை அடிக்கவே கிடையாது, ஒரு தடவை கூட அடிக்க கிடையாது, முடியை மட்டும்தான் வச்சிருந்தாங்க. அதனால மொட்டை அடித்தல் என்பது சுன்னத்தல்ல, முடி வைத்தல் தான் சுன்னத்து. ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது செய்து காட்டுகிறார் அதுதானே சுன்னத்து. அப்ப இல்ல மொட்டை அடிக்கணும் சுன்னத்துன்னு சொன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கட்டங்களில் மொட்டை அடிச்சாங்க மதீனாவுல இருக்கும்போது, சில கட்டங்களில் முடியும் வச்சிருந்தாங்க.
இதுவும் சுன்னத்து அதுவும் சுன்னத்து அப்படி நம்ம சொல்லலாம். அப்படி இல்லையே, மதீனாவில் இருந்த காலமெல்லாம் அவர் முடிதான் வைத்திருந்தார்கள். ஹஜ் உம்ரா மட்டும்தான் செய்தார்கள். மொட்டை அடித்தல் என்பது அந்த ரெண்டுடைய வணக்க வழிபாடுகளில் அதுவும் ஒன்று, அதனால செஞ்சாங்க. இப்போ தெளிவாகி போச்சு, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிதான் வைத்தார்கள், அதுதான் சுன்னத்து என்று. இப்போ உங்களுடைய கேள்வி என்னண்டா, இப்போ சுன்னத்து மொட்டை அடித்தல் சுன்னத்து இல்லைன்னு சொன்னா மதரசாக்கள்லாம் இப்போ மொட்டை அடித்தல்ங்கிற ஒரு வளமை தானே இருந்து கொண்டிருக்கிறது, அப்படி சுன்னத்து இல்லாதே அவங்க செய்யறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. சுன்னத்து இல்லாததான் அது. அதே நேரம் மார்க்கத்தை தடை செய்யப்படலையே, சுன்னத்தா இல்லைங்கிறது தான் உங்களுக்கு அந்த அன்னைக்கு கொடுக்கப்பட்ட Pathil. அது சுன்னத்தல்ல, முடி வைப்பது சுன்னத்து. அதுக்காக வந்து மொட்டை அடித்தல் மார்க்கத்துக்கு கூடாதுன்ற ஒண்ணு இல்லையில, ஆகுமானது தானே. இப்போ ஒரு ஆள் நான் மொட்டை அடிக்க போறேங்கிறாரு, மார்க்கம் கூடுமான்னு சொன்னா தாராளமாக செஞ்சாங்க. ஹஜ்ஜு உம்ரால் மட்டும்தான் மொட்டை அடிக்கணும், மற்ற நேரங்கள்லாம் மொட்டை அடிக்க கூடாது என்று அவங்க தடுத்திருந்தா மொட்டை அடித்தல் கூடாதுன்னு நாமும் சொல்லுவோம். ஆனால் அதனால் மொட்டை அடித்தலை அவங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கலை. அதனால் மார்க்கத்தில் கூடுமா என்றால் கூடும், கூடுமானதை தான் மதரசாக்கள்ல செய்யறாங்க. அதனால சுன்னத்துங்கிற அடிப்படையில் மதரசாக்கள்ல செய்யலைங்க, கூடுங்கிற அடிப்படையில் செய்யறாங்க. ஏன் அப்படி செய்யறாங்கன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கிறது, சில வரமுறைகள். மதரசாவிலே ஓதுகின்ற அந்த மாணவர்கள் ஒரு வரையறுக்குள்ளே இருக்க வேண்டும், தேவையில்லாத செயல்பாடுகள் சிந்தனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு சட்டத்தை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா முடி வளர்க்கின்ற போது அவர்கள் அதன் பக்கம் கவனத்தை செலுத்துவாங்க. ஏன்னா எல்லாம் இளைஞர்கள் தானே, வயசு பிள்ளைகள் தானே, அப்போ அதுக்கு ஒரு கவனம் செலுத்துவாங்க, அதுக்கான கொண்டு செய்வாங்க, போங்க வருவாங்க. அப்படிங்கும் பொழுது பொதுமக்கள் பார்வையில் ஒரு தவறான கண்ணோட்டங்கள்லாம் வரும். அதனால இவர்களை வந்து ஒரு கட்டுக்கோப்புள்ள வச்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு சட்டத்தை போட்டுக்கிறாங்க. அப்போ அவருடைய கவனமெல்லாம் ஓதுவதில் இருக்க வேண்டும். குர்ஆனை ஓதுவது, அதை விளங்குவது, ஹதீஸை படிப்பது, அதை விளங்குவது, மார்க்க சட்டத்தை படிப்பது, அதை விளங்குவது, கவனம் இப்படி இருக்க வேண்டும். தலைமுடியின் பக்கமாக அவருடைய கவனம் சென்று விடக்கூடாது என்பதனால ஒரு சட்டத்திட்டங்கள் ஒரு இடத்துல இருக்கும்போது சில சட்டத்திட்டங்கள் போடுவாங்க. ஒரு ஆஃபீஸுக்கு ஒரு ஆள் சேரும் பொழுது சொல்லுவாங்க, நீங்கள் இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறாந்தா நீங்கள் இப்படி இப்படி இருக்கணும், இப்படி தான் ட்ரெஸ் போட்டு வரணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மார்க்கத்தோடு இணைக்க தேவையில்லை, அந்த அலுவலகத்தினுடைய விதிகள்ல அது ஒன்று. அதே போலதான் மதரசாக்கள்ல வந்து பிள்ளைகளுக்கு சில சட்டத்திட்டங்கள் போடுறாங்கன்னு சொன்னாக்கா அது மார்க்கம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற அடிப்படையில் இல்லை. மதரசாவில் ஓதுகின்ற மாணவர்கள் எது நல்லதோ அதை சட்டமாக போடுவாங்க. அதே போல பார்க்கலாம், சில இடங்கள்ல லுங்கி தான் உடுத்துவாங்க, மார்க்கத்திலேருந்து லுங்கி தான் உடுத்தணும்டா இருக்குது, கிடையாதுல்ல. அப்போ மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்கள் பேண்ட் போடக்கூடாது, லுங்கி தான் போடணும்னு சொல்லுவாங்க. அப்போ லுங்கி போடுங்கிறது Sunnathaa? நம்ம நாம் சல்லாசன் லுங்கியா உடுத்துனாங்க கிடையாது. இப்போ நடைமுறையில எந்த ட்ரெஸ்ஸு நல்லது ஓதுற பிள்ளைகளுக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க மதரசாவுடைய நிர்வாகிகள், அதனால சட்டத்தை போடுறாங்க. இன்னும் சில இடங்கள்ல ஜுப்பா போடணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஜுப்பாங்கிறது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த ஜுப்பா வேற, இப்போ நம்மெல்லாம் ஜுப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறது வேற, அதையும் புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா இன்னைக்கு சில பேர் ஜுப்பா அப்படின்னு சொன்னாக்க அந்த வடநாட்டுக்காரவங்க ஜுப்பான்னு போடுவாங்க, அதைத்தான் ஜுப்பான்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது வேண்டுமானால் வடநாட்டு ஜுப்பான்னு நம்ம சொல்லலாம். ஆனா நம்ம இஸ்லாமிய சரீரத்துல ஜுப்பாலாம் ஹதீஸ்ல வருது பாருங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருக்கிறாங்க ஜுப்பாலாம் வருதுல, அந்த ஜுப்பா இப்ப நம்ம போட்டுருக்கிற ஜுப்பா கிடையாது. இப்போ வழமையாக இப்ப போடுற ஜுப்பாவோ அல்லது கமீஸ் சட்டையோ அணிந்து அதற்கு மேலே ஒரு அலங்காரத்துக்காக ஒரு ட்ரெஸ்ஸை போடுவாங்க, அதுக்கு தான் ஜுப்பா அப்படின்ற பேரு. ஆனா நடைமுறையில இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நடைமுறையில வந்து ஜுப்பா அப்படின்னா இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல ஒரு சில குறிப்பிட்ட வடிவத்தினாலான ஒரு சட்டை, இதைத்தான் அவங்க ஜுப்பா ஜுப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மக்கள் எல்லாம். அதைத்தான் போடணும், ஆண் சாஞ்சனா அதான் போடணும், ஓய்வு பிள்ளைன்னா அதான் போடணும் அப்படி எதிர்பார்க்கிறார்கள். இப்பொழுது நாம் சொல்லுகிற ஜுப்பா என்பது கமீசு சட்டையில் அது ஒரு வகை என்றுதான் சொல்ல முடியுமே தவிர அதை வந்து ஜுப்பான்னு சொல்லவே முடியாங்கிறத புரிந்து கொள்ளணும். சரி, அது இருக்கட்டும். அந்த கமீஸ் சட்டையில் ஒரு வகையா இருக்குதுல்ல, இப்ப நம்மளாம் ஜுப்பா ஜுப்பான்னு சொல்லிட்டு இருக்கணும்ல, அது போட வேண்டும் என்று கூட சில மதரசாக்கள் சட்டம் போட்டிருக்காங்க. அது என்ன சட்டமா? நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி தான் போட்டாங்க அப்படிங்கிறனாலயா, அப்படி போற சுன்னத்துங்கனாலயா? அப்படி இல்லை. அது பார்வைக்கு ஒரு அழகா இருக்கிறது, ஒரு கண்ணியமா இருக்கிறது. வேற வேற ட்ரெஸ் போட்டா ஒரு மாதிரியா இருக்கும், ஓதுற பிள்ளைகளுக்கு அது அழகா தெரியாது. அப்படி ஒரு கண்ணியத்தின் அடிப்படையிலே தான் லுங்கி உடுத்தணும், அதே போல ஜுப்பா போடணும். அதுவும் வெள்ளை நிறமா இன்னும் சில மதரசாக்கள் எல்லாம் அது கலர் வெள்ளையில தான் போடணுன்றே வச்சிருக்கிறாங்க, வேற கலரை போடக்கூடாது. இதுவெல்லாம் அந்த மதரசாவுடைய சட்டத்திட்டங்கள் எப்படி இருந்தால் அது பிள்ளைகளுக்கு நல்லது. அதே போல இந்த மொட்டை அடித்தல் என்பதும் பிள்ளைகளுக்கு ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா அவ்வளோ இளைஞர்களாக இருக்கிறார்கள், முடி வைத்தால் கவனங்கள் வேறு பக்கம் போகும். அப்படி இவர்கள் ஒரு வரையறைக்குள் இருக்க வேண்டுங்கிறதுனால ஒரு மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் அந்த சட்டத்தை போட்டிருக்கிறார்களே தவிர மார்க்கத்தில் சுன்னத்து நபி நாம் சலாசனம் செய்ய சொன்னாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அல்ல அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. அது ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பார்ப்போம். அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தீன் ஒளி நிகழ்ச்சியிலே சந்திப்போம். அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தீன் ஒளி நிகழ்ச்சி தொடர்கிறது. ஹசரத் ஒரு நேர் லைன்ல இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சீக்கிரம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
கொல்லாபுரம் அபு ஜாசிம், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய கேள்வி என்ன?
கேள்வி, சைத்தான் இருக்காங்கல்ல, சைத்தான் சொர்க்கத்தில் நுழைய முடியாது, அனுமதி இல்லை என்று சொல்லப்படுகிறது.
ம், சரி
அவ்வாறு இருக்க நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கெடுக்க சைத்தானால் அவர்களுக்கு தங்கியிருந்த சொர்க்கத்தில் எவ்வாறு நுழைய முடிந்தது?
சரி சரி
இதற்கு விளக்கம் சொல்லுங்கள். ஜன்னத்து என்றால் என்ன அர்த்தம்?
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் விளக்கம் தருவாங்க.
ஜன்னத் என்றால் என்ன அர்த்தம் கேட்டுக்கிறீங்க. அடுத்ததாக ஷைத்தான் வந்து சொர்க்கத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியாது. ஆனா இந்த ஷைத்தான் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இறைவனுக்கு மாறு செய்ய வைத்து அந்த சொர்க்கத்திலிருந்து வெளிவதற்கு காரணமாக அமைந்தான். இவன் தான் உள்ளே போக முடியாது, அப்போ உள்ளே இருக்கிறவர்களை எப்படி வழி தவற வச்சான் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி. இப்போ ஜன்னத்துக்கு ஃபர்ஸ்ட் அர்த்தம் வைப்போம். ஜன்னத்து அப்படிங்கிறது தோட்டம், பூங்கா அப்படின்னு அர்த்தங்க. அதனால உண்மையான பூங்கா அந்த ஜன்னத்து தானே, அதனால அப்படி பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. இது வெளிப்படையில். ஆனால் ஜன்னத்து அப்படிங்கிறதுக்கு நேரடி பொருள் அப்படி என்னன்னு கேட்டால் மறைந்திருத்தல் அப்படின்னு தான் அர்த்தம். ஜன்ன அப்படிங்கிற அந்த வேர் சொல் இருக்க பாருங்க, அடிப்படை சொல், மூல வார்த்தை, அதுக்கு மறைதல், மறைந்திருத்தல் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால இந்த ஜன்னங்கிற வார்த்தையிலிருந்து பிறந்த எல்லா சொற்களிலும் ஏதோ ஒரு அர்த்தத்தை சொன்னாலும் உள்ரங்கத்துல மறைந்திருத்தல்ங்கிற அர்த்தம் இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்க, ஜின்னு அப்படிங்கிறோம். இது ஜன்ன அப்படில இருந்து அந்த ஜின்னு அப்படின்னு தான் வந்தது. அந்த ஜின்னு என்றாலே மறைந்திருத்தல்னு அர்த்தம். ஏன்னா நம்முடைய பார்வைக்கு தெரியாமல் தான் அல்லாஹ் தாலா அந்த உயிரினத்தை வச்சிருக்கிறான். ஜின்னு நம்மளால பார்க்க முடியல, மறைந்துதானே இருக்கிறது, அதனாலதான் ஜின்னுன்னு வந்துச்சு. அதே போல பாருங்க, ஜுனூன்னு சொல்லுவாங்க. ஜுனூன்னு சொன்னாக்கா அது ஜன்னவுலேருந்து வந்ததுதான். அறிவில்லை, பைத்தியம் பிடித்தவர்னு அர்த்தம். பைத்தியம் பிடித்தவருக்கு ஏன் இது வைக்கணும்னு சொன்னா அவரிடம் அறிவு மறைந்திருக்கிறது, அறிவு மறைந்ததுனாலதான் அவர் பைத்தியம்னு சொல்றோம். அதே போல ஜன்னத்துன்னு சொல்றோம்ல, ஏன் இதுக்கு அல்லாஹ் பேர் வச்சாங்கன்னா இதுவும் நம்முடைய பார்வையிட்டு மறைந்துதான் இருக்கிறது, மறுமையில தான் அதை நம்ம பார்க்க போறோம். அதனால ஜன்னங்கிற அந்த வார்த்தைக்கு நேரடி பொருள்னு கேட்டா மறைந்திருத்தல்ங்கிறது தான். ஆனா இப்ப நம்ம யூஸ் பண்றது அது அதுக்கு எந்த அர்த்தமோ அந்த அந்த அர்த்தம் தான். இப்ப ஜன்னத்துன்னு நம்ம சொல்றது சொர்க்கத்திற்கு சொல்றோம்ல, அது நேர எடுத்து தோட்டம், பூங்கா அப்படிங்கிறோம், சொர்க்கம்னு அர்த்தம் வைக்கிறோம் அதன் அடிப்படையில. சரி, அதுக்கு அடுத்ததாக நீங்க கேட்டது இப்லீஸ் வந்து சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியாது. அப்படியானால் சொர்க்கத்துக்குள் இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் எப்படி இவன் வழி தவற வைத்தான் என்பதுதான் உங்க கேள்வி. இதற்கு இமாம்கள் விளக்கம் தந்திருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அந்த சொர்க்கத்துக்குள்ளே இருந்து கொண்டு சுற்றி கொண்டே வருவார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சலுகையில அவங்களுக்கு வழங்கினான், அந்த இன்பத்தை நீங்க அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னான். உங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அவ்வளவும் நீங்க செஞ்சு கொள்ளலாம், விரும்பியதை சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த ஒரு குறிப்பிட்ட மரத்தை மட்டும் சுட்டி காட்டி இந்த மரத்தின் பக்கம் நெருங்கிறாதீங்க. நெருங்காதீங்க என்ன அர்த்தம்? அந்த மரத்தினுடைய பழத்தை சாப்பிட்றாதீங்க என்று மட்டும்தான் அல்லாஹ் கட்டளை போட்டான். மற்றபடி சொர்க்கத்தில் இவர்கள் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், சுற்றி வரலாம். அப்படி ஒரு உரிமையும் சலுகையும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அவங்க சுத்தி கொண்டே வரும் பொழுது அந்த சொர்க்கத்து வாசல் பக்கம் வரும் பொழுது அந்த இப்லீஸ் சொர்க்கத்துக்கு வெளியே இருக்கிறான், அந்த வாசலுக்கு வெளியே. இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் பக்கம் தான் இருக்கிறாங்க. என்ன வித்தியாசம்னு கேட்டா ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சொர்க்கத்துக்குள்ளே இருக்கிறாங்க, இப்லீஸ் வந்து சொர்க்கத்துக்கு வெளியே இருக்கிறான். ஆனா ரெண்டு பேருக்கும் தடைன்னா அந்த வாசல் மட்டும்தான். அதனால இப்லீஸ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட பேசுவதற்கும் அவன் கருத்து சொல்வதற்கும் வாய்ப்பு ஏற்படுகிறது. அவன் அப்பதான் அவன் சொல்றான், அந்த நெருக்கமா சந்திச்சாச்சுல, அவங்க எங்க இருக்கிறாங்க, இப்லீஸ் எங்க இருக்கிறாங்கன்னா அப்படி பேசிருக்க முடியாது. ரெண்டு பேரும் கிட்ட வந்துட்டாங்க. வித்தியாசம் என்னன்னு கேட்டா அந்த வாசலுக்கு வெளியே உள்ளே அப்படிங்கிற மட்டும்தான். அந்த அளவுக்கு இப்ப நெருக்கமா இருக்கிறாங்க. இப்பதான் அவன் சொல்றான், நீங்க ஏன் தெரியுமா அல்லாஹு தாலா அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா அதை சாப்பிட்டீங்களாக நீங்க மலக்கா மாறிடுவீங்க, அதை சாப்பிட்டீங்களாக சொர்க்கத்துல நிரந்தரமா இருந்துருவீங்க. அல்லாஹ் வந்து உங்களை சொர்க்கத்துல நிரந்தரம் வைக்க விரும்பல, அதனாலதான் அதை சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் தடுத்திருக்கான் அப்படிங்கிற ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்தான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த நேரத்துல அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இருந்தது, அல்லாஹ் அவங்க மீறவே மாட்டாங்க. ஆனாலும் கூட அந்த நேரத்துல மறந்து விட்டார்கள். அல்லாஹ் சொன்னாலும் இது சாப்பிடாதீங்க, அது மறந்து போய்விட்டது. காரணம் என்னன்னு கேட்டா இப்லீஸ் கொடுத்த வாக்குறுதி, அது சாப்பிட்டு விட்டால் சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பீர்கள் என்று இவன் சொன்னது மிகைத்ததன் காரணத்தினால, சொர்க்கத்தில் இருக்கணுங்கிற ஆசையினால அல்லாஹ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒப்பந்தம், அந்த உடன்படிக்கை மறந்து போய்விட்டது. அதனாலதான் சாப்பிட்டாங்க. இவங்க மறந்தாங்க அப்படிங்கறது அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், வாஹிதினா இலா ஆதம மின் கபுலு ஃபநசிய. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நம்ம ஒரு ஒப்பந்தம் செஞ்சோம், இந்த மரத்தினுடைய கனி சாப்பிடக்கூடாது என்று. ஆனா மறந்துட்டாங்க, அதனால சாப்பிட்டாங்க. அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்தார்கள், குற்றம் இழைத்தார்கள் என்கின்ற வார்த்தையெல்லாம் நம்முடைய வாயிலிருந்து வரவே கூடாது. காரணம் அவர்களும் புனிதர்கள். அல்லாஹ் நாட்டப்படாம நடந்தது, அல்லாஹ் மறதியை கொடுத்து செய்ய வச்சான். ஏன்னா அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு வரணுங்கிறது என்னுடைய ஏற்பாடு. நம்மெல்லாம் பிறக்கணும்னு அல்லாஹ் ஒரு நியதி வச்சிருக்கிறான்ல, அவன் என்ன எழுத்துல வச்சிட்டான், நம்மெல்லாம் பிறப்போண்டு. இப்ப சப்போஸ் ஒரு பேச்சுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கனியை சாப்பிடலன்னு வைங்க, சொர்க்கத்திலே தான் இருப்பாங்க. சொர்க்கத்துல இருந்தா நம்மளாம் பிறந்திருக்க முடியாத. ஏன்னா அந்த சொர்க்கத்திலே பிறப்புங்கிறதான் கிடையாது. அவங்க இருக்கலாம், இருக்கிறத அனுபவிக்கலாமே தவிர அவர்களுக்கு குழந்தை, மகன், பேரன் அப்படிங்கெல்லாம் சொர்க்கத்துக்குள்ள கிடையாது. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சொர்க்கத்துக்குள்ளே இருந்திருந்தா நாமெல்லாம் பிறந்திருக்க மாட்டோம். அப்ப இறைவனுடைய ஏற்பாடு தான் அது. சொர்க்கத்தில் இருக்கணும், அந்த கனியை சாப்பிடணும், வெளியே வரணும், நாமெல்லாம் பிறக்கணும், இந்த உலகமெல்லாம் நடக்கணுங்கிறது என்னோட ஏற்பாடு நடந்திருக்கிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா மறதியை கொடுத்தான். ஆகவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்தார்கள், குற்றம் இழைத்தார்கள் என்கின்ற வார்த்தையெல்லாம் வரக்கூடாது. புனிதர் விஷயத்தில் நம்ம இப்படி சொன்னாக்கா அது பே அதபா, மரியாதை குறைவு. அல்லாஹ் அதன் மூலம் குற்றம் பிடிப்பான். அதனால சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் என்று கூட நாம் சொல்லக்கூடாது. சொர்க்கத்திலிருந்து இந்த மண்ணுலகத்துக்கு வருகை தந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா புனிதர்கள் விஷயத்துல, பெரியவர்கள் விஷயத்துல எப்படி வார்த்தை உபயோகிக்கிறோம் என்பது மிக கவனத்துக்குரியதாகும். அதனால சொர்க்க சில பேர் கூட நம்ம பார்க்கிறோம், பயான்ல வேகமா பேசும் பொழுது சொல்லுவாங்க, சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் இந்த மண்ணுலகத்திற்கு. அப்படிலாம் சொல்லவே கூடாது. சொர்க்கத்திலிருந்து இந்த பூ உலகத்திற்கு வருகை தந்தார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படித்தான் சொல்ல வேண்டும் சார். அதனால இப்ப இப்லீஸ் கொடுத்த வாக்குறுதி அவன் நம்பினாங்க, அதனால சாப்பிட்டாங்க, இந்த உலகம் வந்தான்னு வைங்க. இது எப்படி நடந்தங்கிறத உங்களுடைய கேள்வி. அப்ப சொர்க்கத்து வாசல் கிட்ட தான் இது நடக்குது. ஆனா எந்த வகையிலும் இப்லீஸ் சொர்க்கத்துக்குள்ள போகவே கிடையாது, வெளியில இருந்து கொண்டுதான் இந்த கருத்தை சொல்கிறான். எப்படி அவர் விளங்குகிறான்னு சொன்னா, ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிறாங்க, சொர்க்கத்தின் வாசலுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க. இப்லீஸோ வாசலுக்கு வெளியே, வாசலுக்கு உள்ளே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அப்படித்தான் நடந்தது. இதை எல்லா தஃசீர்களிலும் இமாம்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இது நேயர்கள் கேட்ட கேள்விகள் சிறப்பான முறையில் தாங்கள் விளக்கம் தந்தீங்க. ஒவ்வொருவரும் வித்தியாசமாக கேட்டாங்க, அதாவது தெளிவான முறையில் விளக்கம் தந்தீங்க. எல்லா நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். அன்பான நேயர்களே, நம்முடைய கேள்விகளுக்கு ஹஸரத் அவர்கள் எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான முறையில் விளக்கம் தந்துள்ளார்கள். அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சரி செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வுகளை தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.